பண்ணையார் ஒருவரிடம் வந்த இளைஞன் ஒருவன், எனக்கு ஏதேனும் வேலை கொடுங்கள் என்று கேட்டான். நீ என்னென்ன வேலை செய்வாய் என்று கேட்டார் அந்த பண்ணையார். என்னென்ன வேலைகள் செய்ய வேண்டியிருக்குமோ அவற்றையெல்லாம் செய்வேன். அது மட்டுமல்ல, புயல் அடிக்கும்போது மற்றவர்களைப் போல பரபரப்புடன் இருக்க மாட்டேன். அமைதியாக தூங்குவேன் என்றான் அவன். புயல் அடிக்கும்போது தூங்குவேன் என்று அவன் சொன்னது அவருக்கு பிடித்து இருந்தது. அது உண்மையா என்பதை அறிவதற்காக அவனை வேலைக்கு வைத்து கொண்டார். பல நாட்கள் கழிந்தன. ஒரு நள்ளிரவு கடுமையாக புயல் காற்று வீசியது. விழித்த அவர் அந்த இளைஞனை எழுப்ப முயன்றார். அவனோ தூக்கத்திலிருந்து விழிக்கவே இல்லை. ஐயோ, இந்த புயல் காற்றில் பண்ணையில் உள்ள ஆடுகள் மாடுகள் என்னபாடு படுகிறதோ, பொருட்கள் எல்லாம் எப்படி உள்ளனவோ தெரியவில்லையே என்று பரபரப்பு அடைந்தார் அவர். வெளியே வந்த அவர் ஆடு மாடுகள் ஒன்றாக கட்டப்பட்டு இருப்பதை பார்த்தார். கோழிகளும் கூண்டிற்குள் பாதுகாப்பாக இருந்தன. புயலடித்து மழை பெய்ததால் அவை நனையாத வண்ணம் வைக்கோல் மேலே வேயப்பட்டு இருந்தது. புயல் வருவதை அறிந்து அதற்கான பாதுகாப்பு செய்யப்பட்டது போல அவன் பண்ணை இருந்தது. இதையெல்லாம் பார்த்த அவருக்கு புயல் அடிக்கும்போது நான் நன்றாக தூங்குவேன் என்று அந்த இளைஞன் சொன்னதன் பொருள் புரிந்தது.